அல்வா மாதிரி 5000 ரூபாய் ரேசன் கார்டுதாரர்களுக்கு அள்ளித்தரும் தமிழக அரசு, இவங்களுக்கு மட்டும் இல்லை. 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை, அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்தப்பட இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வரும் பொங்கலுக்கு ஒவ்வொரு ரேசன் கார்டுகளுக்கும் தலா 5000 ரூபாயை பொங்கல் பரிசாக வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் சிலருக்கு பொங்கல் பரிசு கிடைக்காது. பொங்கல் பரிசு யாருக்கெல்லாம் கிடைக்காது என்பதை ரேசன் அட்டை வைத்திருப்பவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். தமிழகத்தில் ஒவ்வொரு ஆண்டும் தைப்பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடும் வகையில் மாநில அரசின் சார்பில் குடும்ப அட்டைதாரர்களுக்கு இலவச பரிசு தொகுப்புகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இதில் முக்கியமாக அரிசி அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பங்கள் பயனடைகின்றன. 2025ஆம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்காக ஒவ்வொரு குடும்பத்திற்கும் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் முழு கரும்பு வழங்கப்பட்டது. இதன் மூலம் 2 கோடி 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பயனடைந்தன. முன்னாள் அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த பரிசுடன் ரொக்க பரிசும் வழங்கப்பட்டு வந்தது. ஆரம்பத்தில் ரூபாய் 500 வழங்கப்பட்ட நிலையில் பின்னர் 1000 ஆக உயர்த்தப்பட்டது. கடைசியாக 2021ஆம் ஆண்டு எடப்பாடி பழனிசாமி தலைமையில் 2500 ரொக்கமும் பொருட்களும் வழங்கப்பட்டது. ஆனால் 2024 மற்றும் 2025 ஆண்டுகளில் அரசு ரொக்க பரிசை வழங்காமல் இருந்தது. இது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியது. பொங்கல் பரிசு தொகுப்பு இப்போது 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு மக்கள் மனதை கவரும் வகையில் tamil nadu அரசு 5000 ரூபாய் ரொக்க பரிசுடன் சிறப்பு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை ஆய்வு செய்து வருகிறது என தகவல் தெரிவிக்கின்றன. கிட்டத்தட்ட இதற்காக 10,000 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. தமிழகத்தில் தற்போதைய சூழலில் 2 கோடியே 20 லட்சம் குடும்பங்கள் இருக்கிறது. இதற்காக ஏறக்குறைய 12,000 கோடி ரூபாய் தேவைப்படும். அதற்கான நிதி ஆதாரத்தை தயார் செய்ய நிதியமைச்சருக்கு tamil nadu அரசு உத்தரவிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது.